ஏப்ரல் 25 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரணி சண்முகம் இவங்க ரெண்டு பேருமே அவங்க வீட்டுக்கு போயிட்டு ரத்னா வைகுண்டம் இவங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே கலந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பேசாம நம்ம அந்த பள்ளிக்கூடத்தை விலை கொடுத்து வாங்கிருவோமா? அவங்க அந்த பள்ளிக்கூடத்தை கம்மியான ரேட்டுக்கு தரேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மட்டும் பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டா அந்த பள்ளிக்கூடத்தை நம்ம விலை கொடுத்து வாங்கிடலாம். அதுக்கப்புறமா அந்த பள்ளிக்கூடத்தில் நம்ம ரத்னாவை பிரின்ஸ்பலை அப்பாயின்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்ட உடனே வைகுண்டம் சொல்றாங்க, என்னத்த பரணி சொல்ற, நீ சொல்றது கொஞ்ச நாள் அர்த்தம் இருக்குதா? இவ்வளோ பணத்துக்கு நம்ம எங்க போறது, யாருக்கிட்ட போய் கடன் கேட்கறது? இந்த காலத்துல 10 வட்டி 20 வட்டிக்கு காசு கொடுத்துட்டு இருக்கிறானுங்க. நம்ம அவ்வளோ பணத்தை வாங்கியெல்லாம் நம்மளால சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏமாமா அங்கேயும் இங்கேயும் போகணும், பேசாம இந்த வீட்டுடைய பத்திரத்தை கொண்டு போய் அடகு வைக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க பரணி. அதை கேட்ட உடனே சண்முகம் பயங்கர சாக்கிங்கா இருக்கிறாங்க. ஐயையோ, அந்த பத்திரத்தை தானே இவ கிளினிக்கு ஓபன் பண்ணணும் அப்படின்னு அந்த பத்திரத்தை கொண்டு போய் அடகு வச்சு நம்ம பணத்தை வாங்கி கொடுத்துருக்குறோம். இவ என்ன மறுபடியும் ஒரு புது பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறா? இப்ப பத்திரத்தை கேட்டா நம்ம என்ன சொல்றது? இந்த பத்திரம் விஷயம் தெரிஞ்சா இவன் நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாளே, என்னை கேட்காம எதுக்குடா கொண்டு போய் வச்சேன்னு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்னு தெரியலையே அப்படின்னு சண்முகம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. டேய், என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்கிற? கிடைக்கும் போது நம்ம வாங்கிக்கிட்டாதான் உண்டு. இந்த பள்ளிக்கூடத்தை நீ வாங்கிக்கிட்டன்னா உனக்கு இந்த ஊருக்குள்ள இன்னும் செல்வாக்கு அதிகமாகும். அதனால நான் சொல்றபடி கேளு, போய் வீட்டுடைய பத்திரத்தை எடுத்துட்டு வா. நம்ம போய் கம்மியான வட்டிக்கு நம்ம அடகு வச்சுட்டு வந்துருவோம். ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம். இப்ப ரத்னாவும் அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் ஆகிட்டா அவளுக்குன்னு தனியா சம்பளம் வரும். 3 பேருமே சேர்ந்து கண்டிப்பா இந்த வீட்டோட பத்திரத்தை சீக்கிரமா திருப்பியாரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் வைகுண்ட சொல்றாங்க, என்னத்தா சொல்ற, பத்திரமா? பத்திரம் இங்கே எங்கே இருக்குது? அவன் தான் நீ கிளினிக் ஓபன் பண்ணணும்னு சொல்லவும் உனக்கு பணம் கொடுக்காம இருந்தால அவனுக்கிட்ட கொண்டு போய் இந்த வீட்டோட பத்திரத்தை வச்சுதான் அந்த பணத்தையும் வாங்கி கொடுத்துருக்குறான் இந்த சண்முகம். இப்ப போய் இவன்கிட்ட பத்திரம் கேட்டா அவன் எங்க போவான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே சண்முகத்துக்கு மேல பயங்கரமா கோபம் வருது பரணிக்கு. எதுக்குடா என்னைய கேட்காம இந்த மாதிரியான வேலை பார்த்துட்டு இருக்கிற? நான் அவர்கிட்ட கடனுக்கு பணம் கேட்டிருந்தேன், அவர் கொடுக்குறேன்னு தான் சொன்னாரு. திடீர்னு எதுக்காக கொடுக்கலன்னு தெரியல. ஒருவேளை அதுவும் எங்க அப்பா சொன்னதுனால கூட இருக்கலாம். அவருக்காகலாம் பயந்துக்கிட்டு நீ எதுக்குடா வீட்டுடைய பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்த அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதெல்லாம் நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, நம்ம பணத்துக்கு வேற ஏற்பாடு தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்பதான் பரணி சொல்றாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நிறைய ஹாஸ்பிட்டல் சொந்தமாவே வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய டாக்டராகவும் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம கடனா கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் போய் நீ காசு கேட்டேன்னா நம்மளை தானே கொஞ்சம் அசிங்கமா நினைக்கிற மாதிரி இருக்காதா அப்படின்னு கேட்குறாங்க.
இதுல என்னடா இருக்குது, நம்ம பள்ளிக்கூடம் தான் வாங்க போறோம். கடனை வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம சொகுசா வாழ போறது கிடையாது. அதெல்லாம் என்னோட நிலைமையை எடுத்து சொன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரியே பரணியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க, நாங்கள் பள்ளிக்கூடம் வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரத்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஊர்ல இருக்கிற முக்கியமான தலைவர்கள்ட்ட போயிட்டு நம்ம சண்முகமும் பணம் கேட்குறாங்க. அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமா பெரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்த சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி இவங்க ரெண்டு பேருமே இந்த பள்ளிக்கூடத்தை இவன் வாங்கக்கூடாது, அதுக்கு நம்ம தான் ஏற்பாடு பண்ணணும், பேசாம அவன் கேட்கறத விட 2 மடங்கு பணத்தை கொடுத்து அந்த பள்ளிக்கூடத்தை நம்ம வாங்கினா என்ன அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.